Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்றைக்கி வந்து pournami, ரொம்பவும் சக்தி வாய்ந்த pournami. உங்களுக்கு என்ன விஷயம் வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை நினச்சி இதை நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக நூறு சதவீதம் இது உங்களுக்கு வேலை செய்யும். எப்பேற்பட்ட கோரிக்கைகளாக இருந்தாலும் சரி, அது உங்களுக்கு நடக்காமல் இருக்குது அப்படின்னா அந்த விஷயத்தை வந்து மிக எளிமையாக நடத்தி கொடுக்கும். நீங்கள் pournami அமாவாசை நாட்களில் செய்யக்கூடிய manifestation எல்லாமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு வேலை செய்யும். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது மிகவும் எளிமையான ஒரு முறையை தான் பார்க்க போகிறோம். இந்த மெத்தடை வந்து யார் வேணும்னாலும் பயன்படுத்தலாம். உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ ஒரே ஒரு கோரிக்கைகள் மட்டும் வச்சுட்டு இதை நீங்கள் செய்யுங்க. ரிலேஷன்ஷிப், ஜாபு, மணி அல்லது உங்களுக்கு வேறு என்ன பிற தேவைகள் இருக்கோ அதுக்காக நீங்கள் பயன்படுத்தலாம். ஒரே ஒரு கோரிக்கைகளை மட்டும் நீங்கள் வச்சுட்டு இதை நீங்கள் செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்துக்காகவும் இதை நீங்கள் செய்யலாம். எந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும் அப்படின்னா, நைட்டு வந்து பத்து மணிக்கு மேலே தான் இதை நீங்கள் செய்யணும். பத்து மணிலேருந்து நீங்கள் பன்னிரெண்டு மணி இந்த இடைப்பட்ட நேரத்தை வந்து பயன்படுத்திக்கோங்க. இந்த மெத்தடை நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா குளிச்சுட்டு தான் இதை நீங்கள் செய்யணும். ரொம்பவும் சுத்தமாக நீங்கள் இருக்கணும். பெண்கள் தீட்டு சமயத்தில் இதை செய்யக்கூடாது. நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்டீங்க அப்படின்னா தலைக்கு குளிச்சுட்டு இந்த மெத்தடை நீங்கள் செய்யுங்க. அமைதியான ஒரு பிளேஸை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறப்ப pournami நிலவுடைய ஒளி வந்து உங்கள் மேலே படுற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களுடைய மொட்டை மாடி பால்கனியில் உட்காந்துட்டு கூட இதை நீங்கள் செய்யுங்க. வெறும் தரையில் உட்காரக்கூடாது. ஏதாச்சும் விரிப்பு போட்டுட்டு அதுக்கு மேலே உட்காந்துக்கோங்க. முதல்ல வந்து உங்களை நீங்கள் கவனிக்கணும். அதாவது உங்களுடைய மூச்சை கவனிச்சுட்டு நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு ஸ்டார் பூ எடுத்துக்கோங்க. அன்னாசி பூ உங்களுக்கு எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையுமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். முழு பூவாக இருக்கணும். அந்த ஸ்டார் பூவை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய இடது கையில் உங்களுக்கு இப்போ என்ன தேவை இருக்கோ, இப்போ பணம் வேணும்னா எவ்வளோ பணம் வேணுமோ க்ரீன் கலர் பென் யூஸ் பண்ணி எழுதிக்கோங்க. வேலை வேணும்னா என்ன வேலை வேணுமோ அந்த வேலையை வந்து எழுதிக்கோங்க க்ரீன் கலர் பென் யூஸ் பண்ணி. ரிலேஷன்ஷிப்பு ஒன் சைடு லவ்வுக்காக பண்ணுறீங்கன்னா ரெட் கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு இப்படி என்ன தேவைகள் இருக்கோ அதுக்காக நீங்கள் வந்து கையில் எழுதிட்டு, இடது உள்ளங்கையில் எழுதிட்டு ஸ்டார் பூவை இடது உள்ளங்கையில் வச்சுட்டு நல்லா டைட்டாக மூடிக்கோங்க. மூடிட்டு உங்கள் லைஃப்பில் என்ன விஷயம் நடக்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ அந்த விஷயம் நடந்து முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக நீங்கள் நினைக்கணும். நினச்சிட்டு அந்த ஸ்டார் பூவை பார்த்து மூணு வாட்டி நீங்கள் ஊதணும். ஊதிட்டு இந்த ஸ்டார் பூவில் வந்து கொஞ்சமாக பச்சை கற்பூரம் வச்சுட்டு நீங்கள் அப்போவே வந்து எரிச்சிருங்க. ஃபுல்லாக எரியணும். எரிஞ்சு முடிச்சதுக்கப்புறமா அந்த சாம்பலை காற்றில் ஊதி விட்டுருங்க. இதுதான் நீங்கள் செய்ய வேண்டியது. உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அது உங்களுக்கு நிறைவேறிடுச்சு அப்படின்னு நினச்சிட்டு தான் இதை நீங்கள் செய்யணும். செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா பிரபஞ்சத்திற்கு மனசார நன்றியை தெரிவிங்க. இந்த மெத்தடை வந்து நீங்கள் ஒவ்வொரு pournami அன்னைக்கு கூட செஞ்சுட்டு வரலாம், அல்லது ஒவ்வொரு அமாவாசையிலும் செஞ்சுட்டு வரலாம். ரொம்பவும் எளிமையான ஒரு முறை தான் இது. நீங்கள் என்ன ஒரு கோரிக்கைகளை நினச்சி இதை நீங்கள் செஞ்சீங்களோ நிச்சயமாக நூறு சதவீதம் வேலை செய்யும். அதுவும் இந்த pournami அன்னைக்கு நீங்கள் மனசார நினச்சி செஞ்சீங்க அப்படின்னா பிரபஞ்ச சக்தியோடு ஈஸியாக நீங்கள் கனெக்ட் ஆகிருவீங்க. நீங்கள் நினச்சதையும் ஈஸியாக அட்ராக்ட் பண்ணுவீங்க. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.